Om Sairam, Jai Sairam. என் அன்பு குழந்தையே, எந்த செல்வமும் இறுதியில் நம்முடன் வராது, இறை என்கின்ற செல்வத்தை தவிர. இந்த உடலில் உயிர் வந்ததும் மாயை, இந்த உடலை விட்டு உயிர் போவதும் ஒரு மாயையே. உடலால் ஏற்பட்ட சொந்தங்களால் புடைசூழ வாழ்வதும் மாயைதான். மனித உருவ கொண்டு பூமியில் ஜனித்த போது வெறும் கையுடன் தான் நாம் வந்தோம். போகும்போதும் வெறும் கையுடன் தான் நாம் போவோம் என்பது வழக்கத்தில் உள்ள கூற்று. ஆனால் ஆன்மா நிரம்பி வழிய வழிய பெரும் செல்வம் ஒன்றை கொண்டுதான் செல்கின்றனர் புனித ஆத்மாக்கள். அது என்ன செல்வம் என்று கேட்கின்றாயா? ஆதியும் அந்தமும் இல்லா என்றும் நிலையான செல்வமாம் அந்த பேரானந்தம் என்னும் பெரும் செல்வத்தை நிச்சயம் கொண்டுதான் செல்கின்றார்கள். இந்த சாயி என்கின்ற புண்ணிய ஆத்மாவிற்கும் மட்டுமே உள்ளது பேரானந்த பந்தம். அது புறக்கண்களுக்கு புலப்படாதது. யாரெல்லாம் சாயின் பெருங்கருணையை உணர பெற்றார்களோ, யாரெல்லாம் வாழும் காலத்தில் உயிரென நினைத்து வாழ்கின்றார்களோ, யாரெல்லாம் ஒவ்வொரு செயலிலும் சாயின் முழுமையை உணர முற்பட்டு சிந்தமெல்லாம் சாயி என்று வாழ்கின்றார்களோ, இவர்கள் யாவருமே நிச்சயம் இந்த பூவுலக பணியை முடித்துவிட்டு வெறும் கையுடன் செல்வதில்லை. மனித உடல் கொடுக்கப்பட்டதின் நோக்கம் அந்த இறைவனை நினைத்து உணர்ந்து இறைவனோடு ஒன்றாக கலக்கவே என்று ஒவ்வொரு ஆன்மாவிற்கும் இறைவன் தக்க தருணத்தில் உணர்த்துவார். அந்த உணர்த்தலை புரிந்து கொண்டு நீருள் மலர்ந்து வாழ்ந்தாலும் நீரில் ஒட்டாத தன்மையுடைய தாமரை போல செல்வ குவியல் பெற்று வாழ்வோரும், தேவையான செல்வத்துடன் வாழ்வோரும், நடுத்தர வர்க்கமாக வாழ்வோரும், வறுமையில் வாழ்வோரும் தங்கள் தற்காலிக நிலையில் தங்கிவிடாமல் இலக்கு ஒன்றாகத்தான் இருக்க வேண்டும். அதில் சாயின் பாதத்தில் மட்டுமே இருக்க வேண்டும். தங்களுக்குள் சாயை தேடிக்கொண்டிருக்கும் அத்தனை ஆத்மாக்களுக்குமே இது கண்டிப்பாகவே விளங்கும். மற்றபடி உலகாயுத தேவைக்காக நினைக்கவோ உணரவோ ஆதாரம் கேட்போரிடமும் நிலையில்லாத செல்வத்தை மட்டுமே வேண்டுவோருக்கும் என்றும் மறைப்பொருளாகவே இருந்து விடுகிறது. இது பாசாங்கு இல்லாத பக்தியினால் மட்டுமே பரமனை உணர முடியும். சாயி என்ற பெருங்கருணையை உணர்ந்து நாம் வாழ வேண்டும். அந்த சாயியே எல்லாமே என்று உணர்ந்து கொள்ள வேண்டும். எல்லாமே நமக்கு சாயப்பாதான் என்று நிலையாக நீங்கள் மட்டுமே வேண்டும் என்று கேட்க வேண்டும். அவரின் ஆசியுடன் பெருவாழ்வு நாம் வாழலாம். அப்பாவின் வாழ்க்கை சச்சரிதத்தை தவறாமல் பாராயணம் செய்வதும் நமது மனதை ஆத்மீக குறிக்கோளை நோக்கி இழுக்கும். நமது எல்லா எண்ணங்களும் உணர்வுகளும் அப்பாவை பற்றியே வட்டமிட்டு கொண்டிருக்கும். அப்பாவின் சத்சரிதத்தை கற்ற புத்திசாலியான ஒருவருக்கு தடையே உதவியாக மாறிவிடும். நிச்சயம் இது நடக்கும். சத்சரிதத்தை தினமும் பாராயணம் பண்ணுங்கள். ஏதாவது ஒரு அத்தியத்தில் உங்களுக்கான பதில் நிச்சயம் கிடைக்கும்.